காந்தாரி கோவிலை மீட்டெடுக்க வேண்டும், தமிழர்கள் அனைவரும் ஒன்று திரள வேண்டும் என்று நோக்கத்துடன் என்னை முதல் முதல்ல என்னுடைய அலுவலகத்தில் வந்து சந்தித்தவர்கள் அண்ணன் சந்திரகாந்த் அவர்களும் அண்ணன் ராஜாகிருஷ்ணன் அவர்கள் தான். தமிழ் தேசியம் என்றாலே அப்போதுதான் நான் இந்த பொது மேடைக்கு வந்தேன். அதுக்கு முன்பு நான் ஒரு சாதி இயக்கத்துடைய தலைவராகத்தான் செயல்பட்டேன். என்னுடைய தமிழ் தேசிய அரசியலுக்கு முதல் வழிகாட்டி என்றால் அண்ணன் சந்திரகாந்தன் அவர்கள் மட்டும்தான். நான் அண்ணன் கூட காரைக்குடி மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கிறேன், ஈரோடு மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கிறேன், பல கூட்டங்களில் கலந்து கொண்டிருக்கிறேன். ஆனா அண்ணனுடைய இறப்பிற்கு நான் வர முடியாமல் மிகவும் அந்த காலகட்ட சூழ்நிலையில வர முடியல. ஆனா இன்னைக்கு நாங்க எந்த வேலை இருந்தாலும் முதலில் அண்ணனுடைய இடத்திற்கு நாம போயே ஆக வேண்டும் என்பதற்காக நான் இந்த இடத்துக்கு வந்தேன். இந்த தமிழ் சமுதாயத்தில் ஒரு எல்லா பேருமே குடும்பத்தை பார்க்கணும், நமக்கு எதுக்கு என்று சொல்ற காலத்தை விட்டு அண்ணன் வந்து தன்னுடைய குடும்பத்தவே, அக்கா மருமைங்க ரெண்டு பேரு, இந்த எங்க போனாலும் அந்த நாலு பேர் ஒற்றுமையா கூட்டிட்டு வர்றது பெரிய கஷ்டம். குடும்பத்தை கூட்டிட்டு வந்து பொது இடத்துக்கு வர்றது தன்னுடைய மக்களுக்காக மட்டும் அல்ல, நான் பிறந்த சமுதாயத்திற்காக மட்டுமல்ல, இந்த தமிழ் சமுதாய மக்கள் யார் இந்த தமிழர்களுக்காக உழைக்க வேண்டும் என்று யாரெல்லாம் விரும்புகிறார்களோ அவர்களை ஒன்று சேர்க்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய உழைப்பு, தன்னுடைய பொருளாதாரம் எல்லாத்தையுமே செலவு செய்து அந்த இடத்தில் அண்ணனை கடைசியா பார்த்தது கமுதியில ஒரு காதுகுத்து விழாவில் சந்திச்சேன். ஆனா ஆஸ்பத்திரி மதுரையில இருக்க இப்ப தோழர் வையம் சொல்லிட்டு எனக்கே தெரியும். ஆனா நம்ம மதுரையில தான் இருந்தாங்க ரேவதி ஆஸ்பத்திரியில. நம்மகிட்ட சொல்ல, நான் கூட சொன்னேன், இங்க இருந்தா நம்ம ஆஸ்பத்திரியில கூட போய் பார்த்துருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர்கள் நம்மளை விட்டு சென்றது ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. என்னுடைய அக்காவுக்கு நான் எப்போதுமே, நான் இப்ப கூட சொன்னேன், வரையில வந்து மரும எதா இருந்தாலும் மருமைங்கிட்ட நம்பரை வாங்கி, என்னுடைய அக்கா, என் கூட பிறந்த அக்கா தான் அது. எனக்கு எப்பயுமே வந்து நான் எந்த இடத்துலயும் அக்காவுக்கு நான் துணையா இருப்போம். என்னுடைய நோக்கம் என்னன்னா ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தையும் ஒன்று சேர்க்க வேண்டும். இன்னைக்கு தேவேந்திர குல சமுதாயத்திற்கும் கோணா சமுதாயத்திற்கும் நேற்று இன்று உறவு அல்ல. நம்மளை வந்து சூழ்ச்சியாக பிரிச்சிருக்கலாம். ஆனா நம்ம இதை ஒண்ணு சேர்த்ததுக்கு அண்ணன் சந்திரகாந்த் அண்ணனுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். தமிழன் யாரு, தமிழ் சமுதாயம் யாரு, தமிழ் குடிகள் யாரு என்பதை ஒவ்வொருத்தவங்களும் அறிஞ்சு அடுத்த தலைமுறையில் இன்னும் இந்த தமிழ் சமுதாயம் எல்லாம் ஒற்றுமையா சேரணும். தாய்நாடு மக்கள் கட்சியோட நோக்கம் என்னன்னா எனக்கு ஜாதி வெறி பிடிச்சவங்கள, ஜாதி உணர்வு இருக்கு. ஒரு தமிழ் சமுதாயத்துல உரிமையை நம்மளுடைய சமுதாயத்துல பிறந்துட்டாங்க, கஷ்ட நஷ்டம் எல்லாத்துலயும் நம்ம என்ன பண்ண பாடுபடணும், அவ்வளவுதான். ஜாதி வெறி இருக்கக்கூடாது. இங்க இருக்கிற தமிழ் சமுதாயத்தை ஒன்று சேர்க்கணும். அதுதான் நம்ம அண்ணன் சந்திரகாந்த் அண்ணனுடைய நீண்ட நாள் ஆசை, நீண்ட நாள் கனவு. அதை வந்து பின்பற்ற வேண்டியது. பதவி என்ன, தேர்தல் வர தேர்தல் வரையில அந்த ஜாதியை தூக்கி பிடிப்பான். எனக்கு இந்த சமுதாய இந்த தேவேந்திர சமுதாயமா இருக்கட்டும், இன்னும் நான் பிறந்த சமுதாயமா இருக்கட்டும், ஓட்டுக்காகலாம் நான் பழகவே மாட்டேன். எனக்கு அப்படிப்பட்டு ஓட்டே போடாதீங்க. நான் வந்து தேர்தலுக்காக உங்க கூட நட்பா பழகல. இங்க வந்து அண்ணன் தம்பி எப்பயுமே பிரிஞ்சிருந்தாங்க. நம்ம வந்து பிரிஞ்சவங்க ஒன்னா சேர்ந்தது அதுவே வந்து நம்ம வந்து அரசியல்ல அப்பாற்பட்டு ஒரு இனம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தேர்தலுக்காக மாமன் மச்சான் அண்ணன் தம்பி சித்தப்பா பெரியப்பான்னு சொல்லி ஏமாத்துவாங்க. ஜாதி அரசியலே தேவையில்லை நமக்கு. தமிழனாய் முதல் தமிழ் சமுதாயமா தமிழ் குடி உறவுகளாய் ஒன்றிணைவோம். எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து தமிழ் குடி உறவுகளுக்கும் அண்ணன் சந்திரகாந்த் நினைவு தினத்தில் இந்த கலந்து கொண்டதற்கு தாய்நாடு மக்கள் கட்சி சார்பாக நினைவேந்தல் கூட்டத்தை நன்றி தெரிவித்துக் கொண்டு வணக்கம், நன்றி.